தேவன் தம்முடைய சன்னிதானத்திலிருந்து பயங்கரமாய் என்ன பண்ணுகிறார்? அவர் சத்தமிடுகிறார். ஆமே சோத்திரம். அந்த வார்த்தை நமக்கு பலனை கொண்டு வந்து சேர்க்கிறது, சத்துவத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது. அப்படி பலனையும் சத்துவத்தையும் கொண்டு வருகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லணும். ஸ்தோத்திரம். ஆசீர்வாதமான வார்த்தை வரும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனா கடிந்து கொள்ளுதல் வார்த்தை வரும்போது ஸ்தோத்திரம், அது நமக்கு அதை விட பெரிய நன்மைங்கிறதை கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்களும் நானும் புரிந்தவர்களா இருக்கணும். அல்லேலூயா. ஏன்னா சோத்திரம், ஆபத்துல சிக்கி நஷ்டப்பட்டு அதுல இருந்து வெளியில வர்றது எப்படி, அது வர்றதுக்கு முன்னாலே தப்புவது எப்படி? அல்லேலூயா. எதிர்காலத்திலே நடக்க போகிற காரியங்களை உங்களுக்கு காண்பித்து கொடுத்து அதிலிருந்து நீங்களும் உங்க பிள்ளைகளை என்ன பண்ணணும்? தப்பணும். அதற்காக தான் கர்த்தருடைய வார்த்தைகளை ஆழமாய் அந்த பகுதியை நம்ம சொல்லி கொடுக்கிறோம். நஷ்டப்பட்டு திருந்துறவங்களும் இருக்கிறாங்க. நஷ்டம் வர்றதுக்கு முன்னால சோத்திரம் கர்த்தருடைய வார்த்தைகளை சுதாரித்து கொண்டு திருந்துறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா நஷ்டப்பட்டு உணர்வடையாம மீண்டும் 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 நஷ்டப்படுகிற ஒரு கூட்டமும் இருக்கு. இதுல எந்த கூட்டத்துல இருக்கிறீங்கிறதை நீங்க தான் என்ன பண்ணிக்கொள்ளணும், உங்களை நீங்களே உய்த்து ஆராய்ந்து சோதித்து அறியணும். வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லப்பட்டிருக்கு, கடைசி நாட்களிலே தேவன் பயங்கரமா என்ன பண்ணுவாராம்? ஆமே சோத்திரம், அவருடைய கோபாக்கினியை ஊற்றுகிறார். ஆனா அவ்வளவு வேதனைகள் வரும்போது அந்த ஜனங்கள் என்ன பண்றாங்களா? உணர்வடைந்து கர்த்தரிடத்துல திரும்பாம இன்னுமாய் தேவனை என்ன பண்றாங்களாம்? தூசிக்கிறாங்களாம். மீண்டுமாய் கர்த்தர் என்ன பண்றார்? அவரும் பயங்கரமா இறங்குறார். ஆனா உணர்வடையல. எப்படி உணர்வடைகிறாங்கன்னா, தேவனை தூசிக்கிறதுக்காகத்தான் அவங்க உணர்வடைகிறாங்களே ஒழிய தன் வாழ்க்கையில இருக்கிற தவறை புரிந்து மனம் திரும்புகிற இடத்திற்கு என்ன பண்ணுகிறது இல்லை, கடந்து வருகிறது இல்லை என்று வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. தேவனே அவருடைய கோபாக்கினை ஊற்றும் போது ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, மூணு முறை இல்லை, சோத்திரம், மீண்டும் மீண்டுமாய் ஜனங்கள் முறுமுறுக்கிற இடத்துக்கு தான் போகிறாங்களே ஒழிய தங்களை திருத்திக் கொள்கிற இடத்துக்கு என்ன பண்ணல, கர்த்தரிடத்துல திருந்தி வருகிற இடத்திற்கு நேராய் கடந்து வருகிறது இல்லை. சரி போகட்டும், கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க சோத்திரம் சத்தியத்தை அறிந்தவர்களாய் இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் அப்படித்தான் சொல்லுகிறார். சத்தியத்தை அறியாததுனாலே அவர் சொல்லும்போது ரொம்ப அங்கலாய்ப்பதான் சொல்றார், என் ஜனங்கள் சங்காரம் ஆகிறார்கள். சாத்தான் வெளுத்து வாங்குறான். ஆமே சோத்திரம், லெஃப்ட் ரைட் அப்படின்னு சொல்லி என்ன பண்றான்? ஏன்னா சத்தியத்தின்படி நடந்தா அவன் நம்மளை தொட முடியாது, கிட்ட நெருங்க முடியாது. சோத்திரம், ஐக்கியத்துக்குள்ள இருக்கிறவங்களை அவ்வளவு சீக்கிரம் சத்துரு என்ன பண்ணிட முடியாது, தொற்ற முடியாது. மாம்சத்தின்படி உள்ள இருந்தாலும் ஆவியின்படி ஐக்கியத்துல இருக்கணும். மாம்சத்தின்படி உள்ள இருக்கிற வெளியே இருக்கிற அதுவல்ல காரியம்.
ஆவியின்படி தேவனோடும் சபையோடும் ஊழியரோடும் தேவ ஜனத்தோடு ஐக்கியமா இருந்தால் மட்டும்தான் சத்துருடைய கண்ணிகளுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? தப்ப முடியும். பெரிய வீழ்ச்சிகள், பெரிய ஆபத்துகள், பெரிய நஷ்டங்களுக்கு நம்ம வாழ்க்கை தப்புவிக்கப்படும். இது அறிஞ்சதுனால தானே நாங்களாம் அப்படி இருக்கிறோம். இல்லைன்னா எங்களுக்கும் சோதரம் உங்களை போல சிந்திக்க தெரியாதா? உங்களை போல நடக்க தெரியாதா? எங்களுக்கு மேல ஒரு தலைமை வச்சிருக்கிறாரு, எங்களுக்கு ஒரு ஐக்கியத்தை வச்சிருக்கிறாரு. அதுல 1008 பலவீனங்களை பார்க்கிறோம், குறைவுகளை பார்க்கிறோம். அதையெல்லாம் தாண்டி சோத்திரம் அவங்களுக்கு கீழ்ப்படுகிறோம், ஐக்கியமா இருக்கிறோம், ஒருமனப்படுறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? சோத்திரம் சாத்தான் என்ன பண்ணிடுவான்? சோத்திரம் அவன் பட்டையை கிளப்பிடுவான். அது தெரியாது நமக்கு. சோத்திரம் எப்ப வஞ்சிப்பான், எப்படி வஞ்சிப்பான், எப்படிப்பட்ட வீழ்ச்சிகளை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருவான் தெரியாது. வந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அப்படியே ஆகி போச்சு இப்படியே ஆகி போச்சுன்னு சொல்லி அங்கலாய்த்து கொண்டு இருப்போம். அதனால இதெல்லாம் சம்பவிக்கிறதுக்கு முன்னால நம்ம என்ன பண்ணிடணும்? சரியான ஒரு ஜீவியத்துக்குள்ள இருக்கணும். அது சின்ன பிள்ளைகளுக்கு கூட சொல்லி கொடுக்குறாங்க. 4 மாடு ஒன்னா இருக்கும்போது சிங்கம் கூட என்ன பண்ண முடியல. சிங்கம் பலசாலி தான், ஆனா 4 மாட்டுக்கு முன்னால என்ன பண்ண முடியல, நிக்க முடியல. 4 மணி நாட்டுக்குள்ள என்ன முடியாது, நிக்க முடியாது. ஒரு மாடை பிடிக்கும் போது இன்னொரு மாடு வந்து முட்டும். அதனால ஆனா அதே நேரத்துல 4 மாடு 4 திசையில நின்னுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒவ்வொரு நாளும் நல்ல ஒரு விருந்து. ஆமா சொல்ற என்வி சாப்பாடு தான் சிங்கத்துக்கு. கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல பிசாசானவன் யாரை வெல்லுங்களாம் என்று வகைதோடி என்ன பண்றான்? உங்களை என்னையும் சுத்துறதான் அவனுக்கு வேலை. ஐக்கியத்துக்குள்ள இருந்தா தப்புவான், இல்லைன்னா முழுங்கி ஏப்பம் விட்டுட்டு போயிடுவான். சோத்திரம். அதனால காலப்போக்கில் தான் அது விளங்கும், அது புரியாது. அதனால சோத்திரம் நம்முடைய பகுதியை விளங்கிக்கணும். கர்த்தருடைய பிள்ளைங்க ஐக்கியத்துடைய மேன்மையை புரிந்து கொள்ளணும். சங்கீதம் 133 ஐக்கியத்துடைய மேன்மையை குறித்து தெளிவா எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு. அங்குதான் பரிசுத்தாவியுடைய அபிஷேகம் இறங்கி வருகிறது. அங்குதான் ஜீவனை கட்டளையிடுகிறார். அங்கேதான் ஆசீர்வாதத்தை என்ன பண்ணுவார்? கட்டளையிடுவார். வேணா வாசிங்க சங்கீதம் 133 1-இலிருந்து.
3. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது.
நன்மையும் இன்பமும் ஐக்கியத்துல தான் இருக்கு. தலைகீழா அந்நாள் ஐக்கியத்தை விட்டு போனா நன்மையும் கெட்டு போகும், இன்பமும் இருக்காது, சமாதானம் சந்தோஷம் இருக்காது. சோதரர், அதனால சாத்தான் செய்கிற முதல் காரியம் என்ன தெரியுமா? ஐக்கியத்துல தான் வந்து கையை வைப்பான். அதுல கையை வச்சுட்டா போதும், நம்மளை என்ன வேணாலும் அவனால செய்ய முடியும். ஆனா நமக்கு சத்தியம் விளங்கி இருந்துச்சுன்னா அவனுக்கு டாட்டா காமிச்சிட்டு ஐக்கியத்தை இருக்க பிடிப்போம். சோத்திரம், நாம் தப்பும்படியாக. அது புரிஞ்சா நம்ம அந்த இடத்துக்கு வந்துருவோம். கர்த்தர் நல்லவர். ஆமை சோத்திரம். அப்ப சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது அப்படின்னா ஒரே கருத்துல இருப்பாங்க. சோத்திரம், ஒரு மனம் இருக்கும், ஐக்கியம் இருக்கும், கீழ்ப்படிதல் இருக்கும். சோத்திரம், இந்த அனுபவத்துக்குள்ள நம்முடைய வாழ்க்கை கட்டப்படும். அங்கேதான் சோத்திரம் அது எத்தனை நன்மை, சொல்ல முடியாத நன்மைகள் வந்து சேரும்.
சோத்திரம். அதுக்கப்புறம் எத்தனை இன்பம் அப்படின்னா என்ன முடியல, விவரிக்க முடியல. நன்மை இன்பத்தை என்ன பண்ண முடியல, விவரிக்க முடியல. கர்த்தருக்கு சோத்திரம். அதெல்லாம் எங்க வாழ்க்கையில அனுபவிக்கிறதுனால பிரசங்கிக்கிறோம். ஐக்கியத்தை காக்கிறதுனால தேவன் ஈவா எங்களுக்கு தந்து நடத்துகிறார். நன்மையும் இன்பமும் குறைவில்லாமல் கர்த்தர் தந்து நடத்துவார்.
அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும் எர்மோன் மேல்.
ரெண்டாவது வசனம். அப்ப அங்கத்தான் அபிஷேகமே இறங்கும். இல்லைன்னா அது சரியான ஒரு அபிஷேகம் சொல்ல முடியாது. அங்கு சொல்லப்பட்டிருக்கு சோத்திரம், அங்கு நல்ல தைலத்திற்கு அது ஒப்பா இருக்கா. அப்ப அந்த ஐக்கியத்தை காத்துக்கொள்ளும் போதுதான் பரிசுத்தாவியுடைய அபிஷேகம், ஆமே சோத்திரம், சரியா நம்ம மேல வந்து என்ன பண்ணும்? ஆமா சோத்திரம். அங்க அப்போஸ்தலர்கள் என்ன பண்ணாங்க? எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்துல கூடினார்கள். நம்ம கூடி வந்திருக்கிறோம் ஒரு இடத்துல, ஒருமனப்பட்டிருக்கிறோமாங்கிறது உங்க இருதயத்துல கேள்வியை போட்டுக்கங்க. சோத்திரம். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அப்ப அங்கேதான் பரிசுத்தாவியானவர் என்ன பண்ணார்? பலமா இறங்கினார். 120 பேரும் ஒருமனப்பட்டு, 120 பேருக்குள்ள ஒரே சிந்தை, ஒரு மனம், ஆமா, ஒரு இடத்துல கூடி வந்திருக்கிறாங்க. ஆவியானவர் என்ன பண்ணிட்டார்? பலமா இறங்கிட்டார். சோத்திரம். அப்ப பலமா இறங்கி அங்க பாருங்க, எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கு, ஆமா சோத்திரம். அப்ப பர்வதங்கள் மேல இறங்குற, சீயோன் பர்வதங்கள் மேலும் எர்மோன் மேல இறங்குற பனிக்கு ஒப்பா இருக்கிறது. பனி ஒரு ஆசீர்வாதம். அடுத்து சொல்லப்பட்டிருக்கு, அங்கே எங்கே ஐக்கியத்திற்குள்ளே கர்த்தர் என்றென்றைக்கும் இந்த பூமியில இருக்கிற நாட்கள் முழுவதும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். பாத்தீங்களா சோத்திரம். ஆசீர்வாதம் ஜீவன் எங்க இருக்கு? ஐக்கியத்திற்குள்ள இருக்கு. அதை புரிஞ்சுக்கணும் சோத்திரம். அதனால சத்துரு பிசாசு என்ன பண்ணுவான் தெரியுமா? சோத்திரம். அவனுடைய முதல் டார்கெட் ஐக்கியத்துல போய் கையை வைக்கணும். அதுல கொஞ்சம் ஒரு பிட்டை அள்ளி போட்டு எதையாவது ஒன்ன காரியத்தை கொண்டு வந்துட்டா அவனுக்கு வெற்றி மேல் வெற்றி. யாருக்கு? சாத்தான். நீங்களும் நானும் இந்த சத்திய உபதேசத்துல தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருப்போமானால் சோத்திரம், அவனோட கை கோத்துறக்கூடாது. யாரோட? சாத்தானோட கை கோத்துறாம சோத்திரம் தெளிவாய் நாம் இருப்போம். ஏதேன் தோட்டத்துல ஆதாம் ஏவாள் தேவனோடு ஐக்கியமா இருந்தாங்க. எப்ப சாத்தானுக்கு கை கொடுத்தாங்களோ அத்தோடு அவங்களுடைய வாழ்க்கை சோழி முடிஞ்சிச்சு. தோட்டத்தை விட்டு என்ன பண்ணார்? வெளியே அனுப்பினார். சோத்திரம். அனுப்புனது யாரு? அனுப்புனது யார்? இரக்கமுள்ளவர் அல்லவா? மனதுருக்கம் உள்ளவர் அல்லவா? சோத்திரம். நமக்காய் பரிந்து பேசுகிறவர் அல்லவா? எல்லாம் சரிதான். நீ சாத்தானோடு கை கொடுப்பாயானால் சோத்திரம் தோட்டத்தை விட்டு வெளியே போ என்று கர்த்தர் கட்டளையிடுவார். திரும்பி வந்துடக்கூடாதுன்னு கேட்ட என்ன பண்ணிடுவார்? பூட்டுறார். சோத்திரம். திருப்பி தப்பி தவறி கூட என்ன பண்ணிடக்கூடாது, உள்ளே வந்துடக்கூடாது என்று சொல்லி சுடரொளி பட்டயத்தை என்ன பண்ணுகிறார்? அதெல்லாம் படிக்கணும். வேதத்தை தானே சொல்லி கொடுக்குறேன்.
அநேகர் வேறு விதமா சொல்லி கொடுப்பாங்க. சரி, சொல்லி கொடுக்கட்டும். நான் உங்களுக்கு சரியான பாதையில சொல்லிக் கொடுக்க ஆவியானவர் எனக்கு இரக்கம் செய்கிறார். அதனால சோத்திரம், இப்படி கர்த்தருடைய வருகை நாட்களில் நீங்களும் நானும் நிராகரிக்கப்பட்டக்கூடாது. தேவனாலே என்ன பண்ணிடக்கூடாது? ஏன் ஆதாம் ஏவாள் நிராகரிக்கப்பட்டான்? ஏன் தோட்டத்தை விட்டு வெளில போனான்? தோட்டத்தை விட்டு அனுப்புனது யார்? அதுக்கு காவல் வச்சது யார்? இரட்சகர் தான். அதனால வந்தோடனே நம்மளை அப்படியே ஏத்திக்கிட்டு போயிடுவார், கூட்டிட்டு போயிடுவார். கனவு காணக்கூடாது. சத்தியத்துக்குள்ள இருந்தால், தேவனோட ஐக்கியமா இருந்தால், பரிசுத்தவான்கள் அப்போஸ்தலர்கள் எங்களுடைய ஐக்கியம் பிதாவாகிய தேவனோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிறது போல நீங்களும் எங்களோடு என்னவாயிருங்கள், ஐக்கியமாயிருங்கள் என்று சொல்லி கடந்து போனார். பக்கத்துல கேளுங்க, ஐக்கியமா இருக்கிறீங்களா? கை பிடிச்சு கேளுங்க. சரி, இனி எப்படி இருந்தீங்களோ அது எனக்கு தெரியாது. 2025 ஐக்கியமா இருக்கணும்னு சொல்லுங்க. வாழ்நாள் முழுவதும் ஐக்கியத்தை காக்கணும்னு சொல்லுங்க. சாத்தான் மூஞ்சில கரிய பூசணும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். ஊழியக்காரருக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். 1000 பேசலாம் சோதரம். அதுக்காண்டி நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? மூஞ்சியை திருப்பிடக்கூடாது. நன்மை என்கிறதை கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன பண்ணிக்கொள்ளணும்? புரிந்து கொள்ளணும். குடும்பத்துல பிள்ளைகளை பேசுறது இல்லையா, மனைவியை பேசுறது இல்லையா? சோத்திரம். பிள்ளைகள் மூஞ்சியை திருப்புது, அப்புறம் என்ன பண்ணிக்குது? அப்புறம் சரிப்படுத்திக்குது. சோத்திரம். மறுநாள் ஆகும்போது சரியாயிக்கும். அதுபோலதான் சோத்திரம். இது ஒரு குடும்பம். ஆவிக்குரிய தகப்பனாய் இரட்சகர் இயேசு வைத்திருக்கிறார். நீங்க ஒரு பகுதியில சிந்திப்பீங்க, அவர் பேசுறாரே அந்த பகுதியில நம்ம என்ன தப்பு செஞ்சோம், எங்கேயோ கோட்டை விட்டுருப்பீங்க. சோத்திரம். கர்த்தர் எதுக்கோ எதுக்காகவோ என்ன பண்ணிட்டு இருப்பார்? காரியத்தை சரிகட்டி கொண்டிருப்பார். நமக்கு காரியம் புரியாது. தாவீதுடைய வாழ்க்கையில உரியாவுடைய மனைவி விஷயத்துல தாராளமாய் அவர் தவறு செய்கிறார். அவருக்கு அதிகாரம் இருக்குன்னு ஆளைய போட்டு தள்ளுறார். தேவன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனா பாருங்க சோத்திரம், அப்சலோமை எழுப்பி அப்சலோமனால் துரத்தி அடிக்கப்பட்டு கால்நடையா செருப்பு கூட போடாம என்ன பண்ணிட்டு இருக்கிறார்? ராஜாவும் அதை சுத்திலும் படை வீரர்கள் போயிட்டு இருக்கிறான். பென்யமீன் கோத்திரத்தான் சிமேனி என்ன பண்ணுகிறான்? தூசிக்கிறான். யாருக்கும் விளங்காது. ஏன் தூசிக்கிறான்னு விளங்காது. யாருக்கு தெரியும்? தாவீதுக்கு ஆவிக்குரிய மனுஷனால விளங்குனுச்சு. அவனு ஆவிக்குரிய பகுதியில இல்லைன்னா சிந்திக்காம அவனை வெட்டி போடுறா அப்படின்னு சொல்லியிருப்பான். அவனுக்கு விளங்குது. தேவன் அனுமதிச்சிருக்கிறார். ஆனா மத்தவங்களுக்கு விளங்காது. கூட இருக்கிறவங்களுக்கு யாருமே விளங்காது. சோத்திரம். என்னைக்கோ ஒரு காரியம் கடந்து வந்திருக்கு தாவீதுடைய வாழ்க்கையில. அதற்காய் சோத்திரம் சீமேயை தூசிக்கிறான், கடுமையா தூசிக்கிறான். ராஜாவை தூசிக்கிறது சாதாரண ஆளு கிடையாது. ராஜாவை தூசிக்கிறான். பேலியாளின் மகனே என்று சொல்லி என்ன பண்ணுகிறான்? குடும்பத்தை இழுத்து தூசிக்கிறான். ஆனா தாவீதுக்கு தெரியுது, அப்பா அவன் தூசிக்கட்டும். அங்க சொல்லுகிற வார்த்தையை கவனிப்பீர்கள். ஆனா அங்க சொல்லுவான், தேவன் அனுமதி கொடுத்திருக்கிறார். அப்படித்தானே இருக்கும்? வாசிங்க அந்த வசனத்தை.
அதற்கு ராஜா, செருயாவின் குமாரரே, எனக்கும் உங்களுக்கும் என்ன? அவன் என்னை தூஷிக்கட்டும், தாவீதை தூஷிக்க வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார்.
பாத்தீங்களா? அது தாவீதுக்கு தெரியுது.
ஆகையால் ஏன் இப்படி தாவீதுக்கு தெரியுது.
யாருக்கு தெரியுது? கர்த்தர் தான் தூசிக்க சொன்னாருங்கிறது யாருக்கு தெரியுது?
தாவீதுக்கு தெரியுது.
சும்மா ஒண்ணு சோத்திரம் சீமை தூசிக்கல. ஆனா தாவீதுக்கு தெரியுது சோத்திரம், கர்த்தர் என்ன பண்ணார்? தூசிக்க சொன்னார் என்று சொல்லுகிறார்.
கட்டளையிட்டு,
அதனால அந்த இடத்துல அவர் சொல்றாரு சோத்திரம்,
ஆகையால் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்கத்தக்கவன் யார் என்றான்.
கர்த்தர் சொல்றதுனால ஏன்பா கேட்கறீங்க, ஏன் இப்படி தூசிக்கிறேன்னு என்ன பண்ணக்கூடாது, கேட்கக்கூடாது.
யாரும் கேட்க.
ஆமா சோத்திரம். அதனால அடுத்து ஒரு காரியத்தை கர்த்தரிடத்துல கெஞ்சுறார், ஆண்டவரே இந்த சிறுமியை பார்த்து என்ன பண்ணணும்?
இந்த நாளில் 12 ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து, இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரிகட்டுவார் என்றான்.
இந்த சிறுமியை பார்த்து ஆமா, இந்த நிந்தையெல்லாம் நான் சுமந்துகிட்டேன் பாத்தீங்களா, இந்த நிந்தையெல்லாம் சுமந்து கொண்டதுனால சோத்திரம் கர்த்தர் ஒருவேளை எனக்கு என்ன பண்ணுவார்?
நன்மையை சரிகட்டு.
நன்மை செய்வார் என்று சொல்லி. அதனால சோத்திரம், சில சமயங்கள சில பகுதியில தப்பே நம்ம பகுதியில இருக்காது. ரெண்டு காரியங்களை புரிந்து கொள்ளுங்க. ஒன்று, புறஜாதியா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், நமக்கு மேல இருக்கிற அதிகாரம் சோத்திரம் நமக்கு சோத்திரம் எதிராய் காரியங்களை கொண்டு வருது அப்படின்னா ரெண்டு பகுதி நடக்கும். ஒண்ணு, ஒருவேளை நீங்க அந்த பகுதியில அவங்க பேசுகிற பகுதி கரெக்டா இருக்கலாம், ஆனா வேற எங்கேயாவது என்ன பண்ணிருப்பீங்க, கோட்டை விட்டுருப்பீங்க. அந்த பகுதியை கர்த்தர் மனதில் வைத்து என்ன பண்ணுவார்? சோத்திரம் பேசும்படி கர்த்தர் காரியங்களை கொண்டு வருவார். ஒண்ணு. அப்ப அந்த பகுதியில நம்ம சரிப்படுத்திக் கொள்ளணும். தாவீதை போல நம்ம புரிஞ்சுக்கணும், கர்த்தர் தான் நமக்கு இதை அனுமதிக்கிறாரு, நம்ம எங்கோ தடுமாறி இருக்கிறோம், அந்த பகுதியை என்ன பண்ணிக்கணும், ஒழுங்குபடுத்திக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சரிப்படுத்திக்கிட்டு உடனே வரணும். இரண்டாவது, ஒருவேளை 100% நம்ம பர்ஃபெக்டா இருப்போமானால் கர்த்தர் நம்முடைய சுபாவத்தை என்ன பண்ணுகிறார்? ஆமா, சோதிக்கிறார். சோத்திரம். நமக்குள்ள சகிப்புத்தன்மை இருக்கா, பொறுமை இருக்கா? யோபுவை சோதித்ததை போல என்ன பண்ணுகிறார்? முறுமுறுக்கிறோமா, எதிர்த்து நிற்கிறோமா? சோத்திரம். இல்ல அமைதியாய் பொறுமையா இருக்கிறோமா? சோதிக்கிறார். அந்த சோதிக்கிறதுக்கு அதுல நமக்கு ஒரு உயர்வை தேவன் கட்டளையிடுவார். அந்த பகுதியை கடந்துட்டா என்ன பண்ணுவார்? உயர்வை கட்டளையிடுவார். அதை தான் அன்னாளுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். ஏலி சோத்திரம் தேவன் தான் அனுமதித்து பேசப்படுகிறார். ஆனா அவளிடத்துல ஒரு குற்றமும் இல்லை. ஆனாலும் அவள் என்ன பண்ணுகிறார்? சோத்திரம், அவள் பேசுகிற வார்த்தை ரொம்ப தாழ்மையா சோத்திரம் தன்னுடைய காரியங்களை வெளிப்படுத்துவான். உடனே அதற்கு பின்பதாக சோத்திரம் அந்த சோதனைக்கு பின்பதாக சாமுவேலை தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? கட்டளை இடுகிறார். அதனால இந்த பகுதி என்ன பண்ணணும்? ஒருவேளை புருஷன் குடும்பத்துல பேசலாம், ஆமே சோதரன், நம்முடைய பகுதி சரியா இருக்குமானால் அது ரெண்டு மடங்கான உயர்வை தேவன் என்ன பண்ணுவார்? தந்து நடத்துவார். இல்லைன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல பலவீனம் இருக்கும், அதை நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணணும்? சரிப்படுத்திக் கொள்ளணும். இதுபோல சோத்திரம் பரிசுத்தவான்கள் ஊழியக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க? பேசுவாங்க. எங்களெல்லாம் பேசுறாங்க. அதெல்லாம் நாங்க இப்படித்தான் எடுத்து படிக்கிறோம், அதை தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறோம். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. ஆமே ஸ்தோத்திரம். அப்ப அந்த பகுதியெல்லாம் கடந்து வரும்போது ஒருவேளை நம்மள்ட்ட தவறு இருக்குமானால் ஆமே ஸ்தோத்திரம் நம்ம திருத்திக்கணும். ஒருவேளை சரியா இருக்குமானால் இதை சகிச்சு போயிட்டா நமக்கு 2 மடங்கு உயர்வை என்ன பண்ணிடுவார்? தேவன் தந்து விடுவார் என்று சொல்லி கர்த்தர் என்ன பண்றோம்? அந்த அனுபவத்துக்குள்ள நாங்க கடந்து போகிறோம். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதுபோல சபையில சோத்திரம் நமக்கு மேல ஒரு அதிகாரம் ஊழியக்காரரை வச்சிருக்கிறார். அவங்க மூலியமாய் நம்மளை சோத்திரம் கடிந்து கொள்ளப்படும் போது இந்த பகுதியில புரிந்து கொண்டு நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும்? செயல்படணும். இந்த அனுபவத்திற்குள்ள நாம் கடந்து வரும்போது தான் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். சரி, வாசிக்கப்பட்ட சங்கீதத்தின் கடைசி வசனத்தை வாசிங்க. பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து தேவன் எப்படி விளங்குகிறாராம்? பயங்கரமாய் விளங்குகிறார்.
இவன் தம்முடைய ஜனங்களுக்கு பெலனையும்
தம்முடைய ஜனத்திற்கு பலனையும் சத்துவத்தையும் என்ன பண்ணுகிறார்?
சத்துவத்தையும் அருளுகிறவர். அருளுகிறவர்.
அருளுகிறவர். கர்த்தர் நல்லவர். அதனால கர்த்தர் நமக்கு பலனையும் சத்துவத்தையும் கொடுக்கத்தான் அவர் பயங்கரமா என்ன பண்ணுகிறார்? ஆமை சோத்திரம் விளங்குகிறார் என்பதை புரிந்து கொள்ளணும்.
விளங்குகிறார்.
கர்த்தர் நல்லவர். நிச்சயமாகவே சோத்திரம் இந்த புதிய ஆண்டுல நம்மளை சரியான பாதையில நாம் நடந்துட்டோம்னா வாழ்க்கை முழுவதும் இரட்சகராலே ஆசீர்வதிக்கப்படுவோம். அல்லேலூயா. வழி என்ன பண்ணிடக்கூடாது? பிசைகிறக்கூடாது. சத்துரு வழி விலக பண்ணுவான். சிம்சோனை குறித்து நம்ம பார்க்கும்போது அருமையான தேவ மனிதன். ஆனா சோத்திரம் அவன் இருந்த இடம்தான் தவறு. சோத்திரம் அவன் சரியா, அவனுக்கு ஒரு நடத்திப்புக்காரர் இருந்திருந்தா, அவனுக்கு ஒரு ஊழியக்காரர் இருந்திருந்தா, அவன் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் ஒன்று என்ன ஆயிருக்காது?
வீணாய் போயிருக்க
விருதாவாய் போயிருக்காது. சோத்திரம் தெலீலாளுடைய மடியில போய் இருக்கக்கூடாதுன்னு என்ன இருப்பார்? அவர் கடிந்து கொண்டு பேசியிருந்திருப்பார். அவங்களுக்கு தாய் தகப்பன் தான் அவங்களுக்கு ஊழியக்காரரை போல இருந்தாங்க. ஆனா தாய் தகப்பனை விட்டு என்ன பண்ணியாச்சு?
பிரிந்தாச்சு.
சொல்ல விட்டு போயாச்சு. சோத்திரம் அவருடைய ஆலோசனையை விட்டு போயாச்சு, வழி விலகியாச்சு. கொஞ்ச காலம் வண்டி ஓடுது, அந்த கிருபை இருக்குது. இருக்கிறது எங்கே? தகப்பனுடைய வீட்டுல இல்ல, தெலீலாளுடைய மடியில தான். ஆனா வல்லமை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? வெளிப்பட்டு கொண்டு இருக்கு. அதனால புரிந்து கொள்ள முடியல சிம்சோனுக்கு. சோத்திரம் நாம் கர்த்தருக்குள்ள எந்த இடத்துல இருக்கோங்கிறத என்ன பண்ணிக்கொள்ள முடியல.
புரிந்து கொள்ள
ஆனா கொஞ்ச காலம்தான் சோத்திரம். அதுக்கப்புறம் சோத்திரம் முழு கிருபையும் போச்சு. அதான் மொட்டை அடிச்சாச்சு. மொட்டை அடிச்சதுன்னா என்ன ஆச்சு? இருந்த கிருபை எல்லாம் போச்சு.
போயிடுச்சு.
அது வரைக்கும் அந்த உணர்வு வரல பாருங்க சிம்சோனுக்கு. எங்க இருக்கிறோம், எங்க இருக்கணும், அந்த உணர்வே தெரியல. சோத்திரம் தகப்பனோடு இருந்திருக்கணும், தாயோடு இருந்திருக்கணும். ஆனா மொட்டையாகிற வரைக்கும் தெலீலாள் மடியில கிடக்கிறான். சோத்திரம் இருக்க வேண்டிய இடத்தை விட்டு இல்லாத இடத்துல இருக்கிறதுனால கிருபை கொஞ்சம் கொஞ்சமா போய் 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 சோத்திரம் வழிநடத்த ஒரு ஊழியக்காரன் இல்லாததுனால சிம்சோனுடைய வாழ்க்கை எவ்வளவு பரிதாபமா போய் முடிஞ்சிச்சு தெரியுமா? ஒருவேளை அவன் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்திருந்தா, ஒரு நடத்திப்புக்காரருக்கு கீழே இருந்திருந்தா அந்த நடத்திப்புக்காரன் எச்சரித்திருப்பான். அந்த கவன சத்தத்திற்கு செவி கொடுத்திருந்தா சிம்சோனுடைய வாழ்க்கை வித்தியாசமாய் வேதத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கும். அவனை குறித்து மோசேயை பார்க்கிலும் மகிமையான ஆசீர்வாதம் என்ன பண்ணியிருக்கும்? தேவன் செய்திருப்பார். ஒரு நடத்திப்புக்காரர் இல்லை, ஒரு சபை இல்லை, ஒரு ஐக்கியம் இல்லை. தன் இஷ்டத்தின்படி போனதுனால, விழுந்து போனதுனால சோத்திரம் மொட்டையானதான் மிச்சம். அதுக்கப்புறம் அவர் நினைக்கிறார், கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார் நினைக்கிறார். நினப்பு பொழப்ப கெடுக்கிறது மாதிரி. சோத்திரம் எப்போதும் போல கர்த்தர் இருக்கிறார்னு எழுந்து வந்தார் பாருங்க. பெலிஸ்தியர்கள் ஒரு சாதாரண மனுஷனை பிடிக்கிறவனை போல என்ன பண்ணாங்க? பிடிச்சு முதல்ல கண்ணை பிடிங்கிட்டான். முதல்ல என்ன பண்ணிட்டான்?
கண்களை பிடுங்கி
வாழ்க்கையின் ஆதாரமா இருக்கிற அந்த அஸ்திவாரத்தை பிடுங்கினது போல கண்ணை பிடுங்கிட்டான். அதுக்கப்புறம் அவன் வேடிக்கை பொருளாய் மாற்றப்படுகிறான். ஏதோ கர்த்தருடைய கிருபை இரக்கம், கர்த்தர் கொஞ்சம் சோத்திரம் அவனுக்கு கிருபை கிடைச்சது. ஆண்டவரே இந்த ஒரு விஷயம் எனக்கு இரக்கம் செய்யுங்க, இத்தோட மடிஞ்சு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுகிறார்? சோத்திரம் அந்த அரண்மனை, சோத்திரம் அந்த பெரிய சோத்திரம் மன்றமா ஒரு பெரிய மேடை மாதிரி, அது முழுசையும் ரெண்டு தூண் தான் தாங்கி நிக்கிது.
தூண்
அந்த காலத்திலே அவ்வளவு பெரிய காரியம், 3000 பேர் உட்கார்ற ஒரு பெரிய ஆடிட்டோரியத்தை கட்டியிருக்காங்க. பெரிய அதை ரெண்டு தூண் தான் என்ன பண்ணியிருக்கு?
தாங்கி பிடி
சோத்திரம் இன்னைக்கு இருக்கிறவன் கட்டுவாங்களா? எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஞானமா அந்த நாள்ல கட்டி இருக்கிறாங்க பாருங்க. சரி போகட்டும். ஆமை சோத்திரம். அது ரெண்டு கைக்கு பக்கத்துல தான் இருந்திருக்கு. ரெண்டு கை பிடிச்சி அப்படி அசைக்கிற கை இந்த அளவுக்கு தான் என்ன பண்ணிருக்கு, இப்படித்தான் இருக்கு ரெண்டு தூணு. பெரிய ஒரு சோத்திரம் காங்கிரீட் போட்டிருக்கிறாங்க. எத்தனை பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க?
3000 பேர்
3000த்திற்கு மேல. எப்படி சாதிச்சாங்கன்னு தெரியல சோத்திரம். ஆனா கர்த்தருடைய கிருபை சிம்சோன் மேல இறங்குனுச்சு, அசைச்சான், எல்லாம் விழுந்துச்சு. இவனும் பெலிஸ்தியர்களும் என்ன பண்ணாங்க?
அங்கே மடிந்து
மடிந்து போனார்கள். வாழ வேண்டிய வயதிலே வாழ முடியாதபடி சோத்திரம். தேவனுடைய சித்தம் ஒரு பக்கம் நிறைவேறி முடிந்தாலும் சோத்திரம் அவருடைய வரலாறு வித்தியாசமா எழுதப்பட்டிருக்கணும். சோத்திரம் இன்னும் காலங்கள் அவருக்கு கிடைத்திருக்கணும். இன்னும் பலத்த பெரிய காரியங்கள் என்ன பண்ணி இருந்திருக்கணும், செய்திருக்கணும்.
செய்து.
ஆனா நடத்திப்புக்காரர் இல்லை, ஒரு ஐக்கியம் இல்லை, அவனுடைய வாழ்க்கை பாழாய் போனது. அதனால அப்படி நம்மளுடைய வாழ்க்கை என்ன பண்ணிடக்கூடாது. அதனாலதான் கர்த்தர் இப்படி ஒரு சபை, இப்படி ஒரு நடத்திப்புக்காரர், நமக்கு மேல ஒரு தலைமை, அதுக்கு மேல ஒரு பரிசுத்தவான்கள். எந்த விதத்திலும் நம்முடைய வாழ்க்கை திசை திரும்பிடக்கூடாது, வஞ்சிக்கப்பட்டுறக்கூடாது, நமக்கு கொடுக்கப்பட்ட கிருபை அபிஷேகங்கள் விருதாவாய் போயிடக்கூடாது, சாத்தான் எந்த விதத்தில் வஞ்சித்திடக்கூடாது, நம்ம மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தித்து விடக்கூடாது என்பதற்காக தான் இப்படிப்பட்ட ஒரு ஒழுங்கை அமைப்பை தெய்வம் நமக்கு என்ன பண்ணியிருக்கிறார், தந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு நாம் அதற்குள் இசைந்து செயல்படுவோமானால் நம்முடைய வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றப்படும்.
வைத்திருக்க.
சரி, கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே சோத்திரம்.